Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வெண்டைக்காய் புளிக்குழம்பு சுவையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி வெண்டைக்காய் வாங்கினாலே இந்த மாதிரி முறையில் குழம்பு செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அமிர்தம் மாதிரி இருக்குங்க. இட்லி தோசைக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பை இதே முறையில் இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கு. நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ரெண்டுத்தில் எதில் வேணாலும் இந்த புளிக்குழம்பு செய்யலாம். நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கால் கிலோ வெண்டைக்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெண்டைக்கானுடைய ஈரப்பதெல்லாம் இல்லாமல் ஒரு காட்டன் துணியால் தொடச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வெண்டைக்காவை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காவை வதக்கிட்டு குழம்பு செய்யும்போது அந்த வெண்டைக்கானுடைய குழ குழப்பு தன்மைலாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இப்போ வெண்டைக்காய் மூணு நிமிஷம் போல் வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். அதே கடாயில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதும் பத்து பூண்டு பற்கள் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி பழத்தை மிக்ஸி ஜாரில் பேஸ்ட்டாக கூட அரைச்சி சேர்த்துக்குங்க, தண்ணி சேர்க்காம. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவைக்கேற்ப ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. இப்போ மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிக்கரைசல் சேர்த்துருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, புளியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் புளியை வந்து முந்நூறு எம்எல் தண்ணீரில் கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவும் சேர்த்துருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாங்க. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்துக்கு எண்ணெய்லாம் மேலே தெளிஞ்சிருக்கு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இந்த வெல்லம் சேர்த்து வெண்டைக்காய் குழம்பு செய்யும்போது அவ்வளோ ருசியாக இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வெல்லத்தை சேர்த்துக்குங்க. நம்மளுடைய வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு குழம்பு செய்யறதுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்கள் எத்தனையோ முறையில் வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்ட போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா தேன் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ருசியான இந்த வெண்டைக்காய் குழம்பு நீங்கள் இதே முறையில் இதே அளவுக்குள்ள ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.